அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ், அந்த குரானை நாங்கள் கற்று இதன்படி நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததியினரையும் ஆக்கி வைப்பாய் அல்லாஹ். இன்னைக்கு படிக்க போகிற Surah Quraish. குரைஷ்னா குறைஷி கூட்டத்தினர். ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். குரான் எவ்வளோ மீனிங் படிக்கிட்டாலும் சரி, அதில் அழகாக ஓதுறதுக்கு கற்றுக்கணும், சரியா? நல்லா ஓத பழகிக்கிறங்க. Surah Al Quraish மக்காவில் இறங்கினது. 4 வசனங்கள். சூறான அத்தியாயம், குரைஷ்னா குறைஷ்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பி பிளஸ் இஸ்மு பிளஸ் அல்லாஹ் பிளஸ் அர் ரஹ்மான் பிளஸ் அர் ரஹீம். பி கொண்டு இஸ்மு பெயர், அல்லாஹ் அல்லாஹ், ரஹ்மான் பேரருளாளன், ரஹீம் பேரன்பாளன். லி ஈலாஃபி குரைஷ். லி பிளஸ் ஈலாஃப் பிளஸ் குரைஷ். நிறைய பேர் லீலாஃபி குரைஷ்ன்பாங்க. இல்லை, லி ஈலாஃப். யா, லி ஈலாஃப் ஃபி குரைஷ். லி பிளஸ் ஈலாஃப் பிளஸ் குரைஷ். லி மீன்ஸ் இக்கு, ஈலாஃப் மீன்ஸ் விருப்பம் உண்டாகுதல், குரைஷ் குறைஷி கூட்டத்தினர். குறைஷியலுக்கு விருப்பம் உண்டாவதற்காக அல்லாஹ் வந்து மக்காவை அபயபூமியாக ஆக்கினான். புரியுதா? மறைமுகமான மீனிங் அது. மக்கா வந்து அபயபூமியாக ஆக்கினான். எப்போ விருப்பம் வரும்? பயமில்லாத ஒரு ஊராக இருந்தால் தான் விருப்பம் வரும் இல்லையா? ஸோ லி ஹர்ஃபு, ஈலாஃப் இஸ்மு, குரைஷ் இஸ்மு. ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷிதாய் வஸ்ஸைஃப். ஈலாஃப் பிளஸ் ஹும் பிளஸ் ரிஹ்லத் பிளஸ் சிதாய் பிளஸ் வ பிளஸ் அசைஃப்.
ஈலாஃப், ஈலாஃப்ங்கிறது விருப்பம் உண்டாகுது. முதலிய படிச்சோம் இல்லையா? அதே தான். ஹும் அவர்கள், அவர்கள் இவர்கள்? குறைஷிகள். குறைஷிகளுக்கு விருப்பம் உண்டாகுது. ஈலாஃபிஹிம்னா என்னது? அவர்களுக்கு விருப்பம் உண்டாகுது. எவர்களுக்கு? குறைஷிகளுக்கு விருப்பம் உண்டாகுது. ரிஹலத், ரிஹலத்னா பிரயாணம். ஓகே, பிரயாணத்தில் அவர்களுக்கு விருப்பம் உண்டாவதற்காக. ஓகே, அது எப்ப பிரயாணம் பண்றது? ஷிதாய், குளிர்காலத்தில். அவர்கள் குளிர்காலத்தில் பயணம் பண்ணுவதற்கு விருப்பமாகவும், வ இன்னும் அஸ்ஸைஃப் கோடை காலத்திலும். ஸோ அவர்கள் கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் பிரயாணம் பண்ணுவதற்கு விருப்பம் செய்வதாக, விருப்பம் உண்டாவதாக இருந்தது. சரி, அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஈஸியாக்கியிருக்கான். ஈலாஃப்ங்கிறது இஸ்மு, ஹும்ங்கிறது தமீர் பிரதிப்பெயர், ரிஹலத்துங்கிறது பிரயாணம், இஸ்மு, அசைஃப் இது வந்து இஸ்மு, வ ஹர்ஃபு, அசைஃப் இஸ்மு. இங்க பாருங்க, ரிஹலத்தங்கிறதுக்கு அல்லுன்னு இல்லை, அன் ஒன்றுன்னு இல்லை, ஆனால் இது இஸ்மு. ஓகே, கோடை காலத்திலும் இன்னும் குளிர்காலத்திலும் பயணம் செய்வது குறைஷிகளுக்கு விருப்பமானதாக இருந்தது. எந்த தொந்தரவும் இல்லாமல் அவங்க அபயபூமியாக ஆக்குனதுனால அவங்களுக்கு இங்கே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் விருப்பமானதாகவும் இருந்தது. ஃபல் அபுது ரப்ப ஹாதல் பைத். ஃப பிளஸ் அஹ்புது, ரப்ப பிளஸ் ஹாத பிளஸ் அல் பைத். ஃப எனவே, இல் அஹ்புதுன்னு தான் இருக்குது. ஆனால் இது ஆக்சுவலாக லீ லீ வரணும். ஓகே, லீங்கிறது தான் அது வந்து கமாண்டிங் ஆகுது. ஓகே, யஅபுது அவர்கள் வணங்கட்டும். இந்த லீங்கிறது இம்பேரட்டிவ் லாம் ப்ரிஃபிக்ஸ், அதாவது ஏவல் வினை. ஏவல் வினைக்குரிய இந்த இதுதான் லீ. ஆனால் இங்கே வந்து சேர்த்து வர்றதுனால அது சுக்குன் ஆயிடுச்சு. ஓகே, ஃபல் அபுது. ஸோ அபுதுங்கிறது ஃபல வினைச்சொல், இல்லைங்கிறது ஹர்ஃப், இது லீ இம்பேரட்டிவ் லாம் ப்ரிஃபிக்ஸ் ஆயிடுது. ஓகே, ஸோ யஅபுது அவர்கள் வணங்கட்டும். ரப்ப யாரை வணங்கட்டும்? இறைவனை. எந்த இறைவனை? ஹாதா இந்த, அல் பைத். பைத்னாலே நார்மலாக வந்து வீடு தான். சரி, எந்த இடத்துல வந்து பைத்துங்கிறது? கௌபா. ஏதால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த வீடு தானே இது. சரியா, அது கௌபா. ஹாதல் பைத், இந்த பைத்துடைய இறைவனை வணங்கட்டும். பைத்தை வணங்க சொல்லல, அல்லாவோட வீட்டை வணங்க சொல்லல, அல்லாவோட வீட்டின் இறைவனை, இந்த வீட்டின் இறைவனை வணங்கட்டும். நிறைய நான் முஸ்லிம்ஸ் நினைக்கிறாங்க நம்ம அந்த கௌபத்துல்லாவை தான் வணங்குறோம்னு சொல்லிட்டு. சரியா, நம்ம வந்து கிளியரா சொல்லணும். ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டின் இறைவனை அவர்கள் வணங்கட்டும். அது மாதிரி சத்தியம் பண்ணையில நம்ம அல்லாஹ்வின் மேல மட்டும்தான் சத்தியம் பண்ணணும். ஸோ கோர்ட்ல இதுல எல்லாம் குரான்ல சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னா, இப்ப நம்ம எப்படி குரான் மீது சத்தியமாகன்னு சொல்லக்கூடாது. இந்த குரானை இறக்கிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக தான் சொல்லணும். வேற எதுவும் மேலேயுமே நம்ம சத்தியம் பண்ணக்கூடாது. சத்தியம்னா என்ன ப்ராமிஸ் பண்றதுதான் அல்லாஹ் மேல மட்டும்தான் பண்ணணும். ஆனா குரானை கொடுத்து சொல்லி செய்யறாங்களே, என்ன செய்யறதுன்னா குரானை தொட்டு இந்த குரானை இறக்கிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, படைத்த இறைவனின் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக தான் சொல்லணும். சரியா? ஸோ நம்ம என்ன சொன்னோம்? இந்த கௌபத்துல்லாவின் இறைவனின் வணங்கட்டும் அல்லாஹ் சொல்றான். இவ்வீட்டின் கௌபாவின் இறைவனை அவர்கள் வணங்கட்டும். ஹர்ஃபு அபுது ஃபஅல, இந்த இல் வந்து ஹர்ஃப் ஆயிரும். ஓகே, ரப்ப இஸ்மு, ஹாதா வந்து ஹர்ஃபு நீச்சொல், அல் பைத் இஸ்மு. ஓகே, நெக்ஸ்ட் அல்லதி அத்அமஹும் மின் ஜூ. அல்லதி பிளஸ் அத்அம பிளஸ் ஹும் பிளஸ் மின் பிளஸ் ஜூ. இது பெரிய லைனா இருக்கான்னு ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஓகே, அல்லதி, அல்லதினா எத்தகையவன், அல்லதீன கவனமா வந்துடும். அல்லதியா அல்லதீன இங்க அல்லதி எத்தகையவன், அல்லதீனா எத்தகையவர்கள். ஓகே, அல்லதி எத்தகையவன், அத்த அத்த எத்தகையவன்னா அந்த அல்லாஹ் பத்தி கேட்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்? அத் அம உங்களுக்கு உணவளித்தான். அர்த்தம் தாம, தாமனா சாப்பிட்டான், அத் அமன உணவளித்தான். ஹும் யாருக்கு? அவர்கள், அவர்கள் ஹும்டா அவர்கள், எவர்கள்? குறைஷியலுக்கு. அவன் எப்படிப்பட்டவன் என்றால் குறைஷியலுக்கு உணவளித்தான். எப்ப? மின் இருந்து, ஜூ பசியா இருக்கும் போது அவனுக்கு உணவளித்தான். புரியுதா? அல்லாஹ் சொல்லல எப்போதும் பாருங்க, கிளியரா பசிக்காதவங்க போய் சாப்பாடு கொடுக்க முடியும். பசியோடு இருக்கையில தான் சாப்பாடு கொடுக்கணும். சரியா? அல்லதி அத்தமஹும் மின் ஜூ, அவர்கள் பசியாக இருந்த அவர்கள் உணவளித்தான். அவன் தான் அந்த என்ன கௌபத்துல்லாவின் இறைவன், அவனை வணங்கட்டும். அல்லதி இஸ்மு, அத்தம ஃபஅல வினைச்சொல், ஹும் தமீர், மின் ஹர்ஃபு, ஜூங்கிறது இஸ்மு. வ ஆமனஹும் மின் ஹவுஃப். வ பிளஸ் ஆமன பிளஸ் ஹும் பிளஸ் மின் பிளஸ் ஹவுஃப். வ இன்னும் ஆமன அச்சமற்றமாக்கினான். ஆமன என்னது? அச்சமற்றமாக்கினான். ஹும் அவர்கள், எவர்கள்? அந்த குறைஷியல். யார் அச்சமற்றவனாக்கினா? அல்லாஹ் தாலா. எதுல இருந்து அச்சமற்றவனாக்கினா? மின் இருந்து, ஹவுஃப் அவர்கள் பயத்தோடு இருந்தப்போ அந்த பயத்தை நீக்கி அவர்களை அச்சமற்றவர்களாக ஆக்கினான்.
இதுதான். ஸோ வ ஹர்ஃபு, ஆமன ஃபல வினைச்சொல், ஹும் தமீர், மின் ஹர்ஃபு, ஹவுஃப் வந்து இஸ்மு. இங்கே வந்து இது பாருங்க இஸ்மு, ஆனால் இன்னன் முடிஞ்சிருக்கு. ஸோ ஓகே, என்ன இன்னன் முடிஞ்சா இஸ்மு தான். இன்னும் பயத்தில் இருந்தபோது அவர்களை அச்சமற்றவர்களாக்கினான். அந்த வீட்டுக்குரியவன் எத்தகைய என்றால், இந்த அல்லாஹ் எத்தகையவன் என்றால், பசியாக இருந்தபோது அவர்களுக்கு உணவளித்தான், அவர்கள் இன்னும் பயத்தில் இருந்தபோது அவர்களை அச்சமற்றவர்களாக ஆக்கினான். புரியுதா? ஸோ இதோட ஹதீஸ் என்னன்னா, உசாமா பின் சைத் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா குரைஷ் ஓதிவிட்டு, குறைஷி கூட்டமே, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், நீங்கள் இந்த வீட்டுடைய ரப்பை வணங்குங்கள், அவன்தான் நீங்கள் பசியாக இருக்கின்ற போது உணவளித்தான், இன்னும் பயத்திலிருந்து உங்களை பாதுகாத்தான். நூல் அஹ்மதுல கிடையாது. கூடுதல் விளக்கம் மற்ற சூறாவில் இருக்கு. சரியா? சூரத்து நம்லில இருக்கு. இந்த ஊரை எவன் கண்ணியப்படுத்தியுள்ளானோ அந்த இறைவனை வணங்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். புரியுதா? எவன் இந்த ஊரை கண்ணியப்படுத்தினானோ அந்த இறைவனை வணங்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். எல்லா பொருள்களும் அவனுக்கே உரியன, அன்றியும் அவனுக்கே முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும்படி நான் ஏவப்பட்டுள்ளேன். இங்க பாருங்க, இன்னமா உமிர்த்து, நிச்சயமாக உமிர்த்து நான் ஏவப்பட்டுள்ளேன். எப்படின்னது? அன் அஹ்புது ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டினுடைய இறைவன் அவன் எப்படிப்பட்டவன்? அல்லதி ஹர்ரமஹா, அவன்தான் அதை கண்ணியப்படுத்தாங்கிறது வீட்டை கண்ணியப்படுத்தினான். வலகு மேலும் வ இன்னும் லஹு குல்லி ஷையின் எல்லாம் அவனுக்கு. வ உமிர்த்து அன் அகூன மினல் முஸ்லிமீன், எல்லாமே அவனுக்கு தான். மேலும் நான் ஏவப்பட்டுள்ள அன் அகூன மினல் முஸ்லிமீன், முற்றிலும் முஸ்லிம்னது முற்றிலும் சரண்டர், கம்ப்ளீட்லி சரண்டர் டு அல்லாஹ். யா முஸ்லிமா முற்றிலும் வழிபட்டவனாக, கொஞ்சத்தை நம்ம நம்புறது கொஞ்சத்தை நம்பாம இருக்கிறது அப்படி கிடையாது. முழுமையா நம்ம அல்லாஹ் வந்து முழுமையா நம்பணும். ஸோ அன் அகூன மினல் முஸ்லிமீன். சூரத்துல் நஹல்லையும் எழுதப்பட்டிருக்கு. மேலும் அல்லாஹ் ஒரு ஊரை உதாரணம் கூறுகிறான். அது அச்சமில்லாததாகவும் நிம்மதியுடனும் இருந்தது. அதன் உணவும் மற்றும் வாழ்க்கை பொருட்கள் யாவும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் ஏராளமாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் அவ்வூர் அல்லாஹ்வின் அருட்கொடைக்கு நன்றி செலுத்தாமல் மாறு செய்தது. ஆகவே அவ்வூரார் செய்து கொண்டிருந்த தீச்செயலின் காரணமாக அல்லாஹ் பசியையும் பயத்தையும் அவர்களுக்கு ஆடையாக அளித்தான். சுப்ஹானல்லாஹ். அந்த சூறாவுக்கு ஆப்போசிட்டா இருக்குல்ல. நமக்கு கொடுக்குற என்ன ஒரு நிகமத்துக்கும் நம்ம வந்து கண்டிப்பா வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். எல்லா நிமித்தம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்ட்ட இருக்க நிமித்தெல்லாம் எடுத்துரும். எனக்கு என்ன நிமித்தம் சொல்லணும், நம்ம பார்வை ஒரு நிமித்தம் தான், நம்ம பேச்சு ஒரு பேசுறோம், நம்ம காது கேட்குது, டைஜஸ்ட் நம்ம பாத்ரூம் ஃப்ரீயாக போகிறோம், அது கூட ஒரு பெரிய நிமித்து. எத்தனை பேர் டயாலிசிஸ் சென்டரில் இருக்காங்க.
ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு நிகமத்துக்கும் அல்லாவுக்கு நான் கண்டிப்பாக எனக்கு அல்லாஹ் கண்டிப்பாக நன்றி நன்றி சொல்லணும். எனக்கு அல்லாஹ் ஒன்றும் தரேன்னு சொல்லவே கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு ஒரு சின்ன ஹதீஸ் இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு பாலைவனத்துல ஒரு சின்ன முள்ளு செடி கீழே நின்றுட்டு இருக்காரு. அது சின்ன ஒரு நிழல் இருக்கு போல இருக்கு. ஒரு சின்ன துண்டு தான் இடுப்புல கட்டியிருக்காரு. என்ன கோவணம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் கட்டியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்க அல்லாவுக்கு நன்றி சொல்லக்கூடாதா அப்படிங்கல. ஆமா, அவர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹ் என்னத்தான் தந்துட்டான் அப்படின்னோடனே உடனே ஒரு பெரிய காத்தடிச்சு அந்த இடுப்புல இருந்த துண்டும் போயிடுச்சு, அந்த முள்ளு செடியும் பறந்து போயிடுச்சு. சுப்ஹானல்லாஹ். இன்னொருத்தர் நல்ல ரிச்சானவர், அவர் வந்து பறவைகளுக்கு தானியம் போட்டுட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து இந்த பெரியவர் கேட்கிறாரு, நீங்க அல்லாஹ்வுக்கு ஒரே ஒரு நாள் நன்றி செலுத்தாமல் இருக்கக்கூடாதா? நன்றி செலுத்தாம இருக்கக்கூடாதா ஒரே ஒரு நாளைக்கு அப்படிங்க. உடனே அவர் பயத்துல, அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தாம நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கையில இருந்த அந்த தானியம் தட்டி கீழே விழுந்தோடனே அந்த தானியங்கள் எல்லாம் முத்துக்களும் வைரங்களுமாக மாறிடுது. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல சொல்ல நம்மளுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்துட்டு இருப்பான். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வாற்று நமக்கு எல்லாம் கொடுத்தானோ எல்லாத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நன்றி சொல்லக்கூடியவர்களாக நீங்களே அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இன்னொரு சூறாவிலே இருக்கு, அன்கபூத்துல சிலந்தி பூச்சி. அன்றியும் மக்காவை சூழுள்ள மனிதர்கள் இராய்ஞ்சி செல்லப்படும் நிலையில் நாம் பாதுகாப்பான புனித தலமாக ஆக்கியிருப்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? இன்னும் அவர்கள் பொய்யானவற்றை நம்பி அல்லாஹ்வின் அருட்கொடையை நிராகரிக்கிறார்கள். அல்லாஹ்வோட அருட்கொடையை நிராகரிக்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் நம்மளை காப்பாத்தான். இது என்ன நம்ம படிப்பில் இருக்கு? அல்லாஹ் தஆலா வந்து இந்த குறைஷி மக்களுக்கு என்ன நியமத்துப்படுத்தாங்க? குறைஷிகள் வியாபாரம் சம்பந்தமாக குளிர்காலத்திலும் இன்னும் கோடை காலத்திலும் செல்லும்போது அவர்கள் பயமில்லாமல் செய்யுமாறு அந்த பொருளை அல்லாஹ் ஆக்கினார். ரெண்டாவது என்ன? குறைஷிகளுக்கு அல்லாஹ் அருள் புரிந்த காரணத்தினால் அவனுக்கு நன்றி செலுத்தி அவனையே வணங்க வேண்டும் என்று அல்லாஹ்வே கட்டளையிடுகிறான். நன்றி செலுத்துப்பான்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் கொடுத்துருக்க நியமத்துக்கெல்லாம் அருளுக்கெல்லாம் நம்ம நன்றி கண்டிப்பா செலுத்தணும். மூணாவது, குறைஷிகளுக்கு அல்லாஹ் வணங்கிய வரக்கூடியது அவர்களுக்கு உணவளித்து பசியின்றி வாழ வைத்தான். அவர் வாழும் பூமியை பயமில்லாத பூமியாக ஆக்கி வைத்தான். சுப்ஹானல்லாஹ், சுந்தரலா. கிராமர்னா முன்னாடி டீச் பண்ணியிருக்கேன், இதை பார்த்துக்கிறேங்க. யா, ஸோ இப்போ அது மாதிரி ஹோம்ஒர்க் கண்டிப்பாக எழுதுங்க. குறைஷி வந்து கையினால எழுதுங்க. ஓகே, எழுதிட்டு வேர்ட் பை வேர்ட் மீனிங் எழுதிட்டு அதை படிங்க. சொல்லலாம். நான் இதில் இன்னொரு குரான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். யாரும் ஜாயின் பண்ணுறேன்னா kamilabegum@yahoo.com அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் I will call. Yeah, direct கிளாஸும் எடுக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஃபிமான்லா. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.